Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை மாதம் 18ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை. இன்று ஆடி முதலாவது வெள்ளி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் விருதுநகர் மாவட்டம் இருக்கன்குடி மாரியம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இருக்கன்குடி மாரியம்மன் அருளால் நோய் நொடிகள் தீரட்டும், திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே தடைகள் நீங்கட்டும், நல்ல செய்திகள் வந்து சேரட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆடி மாதம் 2ஆம் நாள். இன்று மாலை 4:11 வரை அஷ்டமி திதி உள்ளது. பைரவ பெருமானை வழிபட அற்புதமான நாள். அதன் பின்னர் நவமி திதி உள்ளது. இன்று அதிகாலை 3:29 வரை ரேவதி நட்சத்திரமும் அதன் பின்னர் அஸ்வினி நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை 3:29 வரை சித்த யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகமும் உள்ள நாள். இன்று பூரம் மற்றும் உத்தர நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை உள்ளது. மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. ராகு காலம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். சில விஷயங்கள், குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். அதாவது குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் இல்லை பரம்பரை சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களெல்லாம் நல்லபடியாக நடக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் இழுபறி நிலைமை இருக்கும். வரும் நாளில் அந்த நிலைமை மாறும். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன வாக்குவாதம் வரும், அதை பெருசுபடுத்தாதீங்க. பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். மாணவர்களுக்கு நம்பிக்கையை தரக்கூடிய நாள். ஆடிட்டராக, அக்கௌண்டனாக, சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாரை லக்ஷ்மி அஷ்டகம் சொல்லி வழிபடுறது உங்களுக்கு கூடுதல் நல்ல பலனை தரும். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2.
ரிஷபராசி அன்பர்களே, சுறுசுறுப்பான நாள். அப்படியே எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, பாசிட்டிவாக இருப்பீங்க. எப்படியா எனக்கு இதை அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருப்பீங்க. சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான நாள். டார்கெட்டெல்லாம் அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். தந்தை வழி உறவுகள் இருந்த பிரச்சனைகள் தீரும். மாலை நேரத்தின் பின்னர் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இன்றைக்கி ஆடி வெள்ளியாச்சே, ஒரு அம்மன் கோவிலில் போய் கும்பிடுவோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசில் ஒரு உற்சாகம் ஏற்படும். அம்பாள் வழிபாடு உங்களுக்கு நிச்சயமாக திருப்தியை தரும். உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வழிபாடு மாரியம்மன் வழிபாடு, மகத்தான வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. மிதுன ராசி அன்பர்களே, போட்டிகள் நிறைந்த நாள். லைஃப்பில் போட்டி இருக்கணும், காம்படிஷன் இருக்கணும். அப்போ தான் நம்ம வளருவோம். தொழிலையாக இருக்கலாம், வியாபாரத்திலையா இருக்கலாம், படிப்பில் கூட இருக்கணும். மாணவர்களுக்கு அருமையான நாள். சுறுசுறுப்பாக இருப்பீங்க. விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ பழம் காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. அது மாதிரி மளிகை கடை வைத்திருப்பவர்கள், grocery store, rice mill, oil mill, அரிசி கடை, எண்ணெய் கடை வைத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு, வரம் தரும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. கடக ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆத்ம திருப்தின்னு சொல்லுவோம், அது ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். அந்த ஆத்ம திருப்தி இருந்தால் தான் நம்ம எனர்ஜெட்டிக்காக இருக்க முடியும், அடுத்த விஷயத்தை நம்ம சக்ஸஸாக பண்ண முடியும். மாணவர்கள் உற்சாகமாக இருப்பீர்கள். மேனேஜ்மெண்ட் கோர்ஸ், காமர்ஸ் கோர்ஸ் படிக்கின்ற மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். ஃபிசியோதெரபிஸ்டாக, சைக்காலஜிஸ்டாக, லாங்குவேஜ் ட்ரெயினராக, யோகா ட்ரெயினராக இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கணபதி விநாயகப் பெருமான் வழிபாடு, தடைகளை நீக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. சிம்ம ராசி அன்பர்களை, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக, பொறுமையாக, நிதானமாக இருக்கணும். வம்பு தும்புக்கு போகாதீங்க. பப்ளிக் பிளேஸ், பொது இடங்களில் கவனம் தேவை. சினிமாவில் கோரியோகிராஃபராக இருப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், பிளேபேக் சிங்கராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள்.
ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து போகும், கவனமாக ஹேண்டில் பண்ணணும். கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே கவனம் தேவை. வரன்கள் விஷயத்தில் ரொம்ப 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 கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலன் கிடைக்க, தீய பலன் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. பைரவரை 2 மிளகு தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பைரவர். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. கன்னிராசி அன்பர்களே, வரவும் செலவும் சமமாக இருக்கும் நாள். 10 ரூபா வந்துன்னா 10 ரூபா போகும். ஸோ நம்ம பிளான் பண்ணிக்கணும். எப்போவுமே சேவிங்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வர்ற வருமானத்தில் 20% எப்போவுமே எடுத்து வச்சிடணும். எமர்ஜென்சி ஃபண்ட் க்ரியேட் பண்ணி வச்சுக்கணும். யாருக்கு எப்போ என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. கவனமாக இருக்க வேண்டிய நாள். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனம் தேவை. டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். டிரைவிங் பண்ணும் பொழுது எச்சரிக்கை தேவை. சிலருக்கு வாகன யோகம் உண்டு. புதுசாக ஒரு வெஹிக்கிள் வாங்கணும், கார் வாங்கணும், பைக் வாங்கணும். முயற்சி பலிதமாகும். பிஸ்னஸை பொறுத்தவரை டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்டீல் இரும்பு வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. காதலர்களுக்கு அருமையான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. துலாம் ராசி என்பர்களே, பயத்தை விட வேண்டிய நாள். பயப்பட வேண்டிய விஷயத்துக்கு பயப்படணும். எல்லாத்துக்கும் பயந்துட்டு இருந்தால் ஆகாது. தைரியமாக இருக்கணும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி டிரான்ஸ்ஃபர், எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் நல்லபடியாக நடக்கும். பெண்களுக்கு ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் உண்டு. மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ரிலீஃப் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பிலே அக்கறை தேவை, கவனம் தேவை, கூடுதல் உழைப்பு தேவை. கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். 2 மணி நேரம் படிக்கிறோமா, 20 நிமிஷம் படிக்கிறோமாங்கிறது முக்கியம். 20 நிமிஷம் படித்தாலும் 100% கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வரும், விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வாகனங்களால் சிலருக்கு சில செலவுகள் வந்து போகும். ஆட்டோமொபைல் இன்ஜினியராக இருப்பவர்கள், ஆட்டோமொபைல் மெக்கானிக்காக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிள்ளைகளின் சின்ன சின்ன ஆசையை நிறைவேற்றுவீர்கள். கலை இலக்கியத்திலே சிலருக்கு ஆர்வம் உண்டாகும். தந்தை வழி உறவுகளுடன் இருந்த சில மனஸ்தாபங்கள் நீங்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7.
விருச்சிக ராசி அன்பர்களே, உயர்வான நாள். சில விஷயங்கள் காரியங்கள் பண்ணும் பொழுது மன நிறைவோட பண்ணணும். அப்போ தான் சக்ஸஸ், ரியல் சக்ஸஸ் ஆகும். அப்படிப்பட்ட விஷயங்களில் இறங்க வேண்டிய நாள். தாய் தந்தையருடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். வாழ்க்கை துணை சொல்கிற சில நல்ல விஷயங்களை கேட்டுக்கிறது உங்களுக்கு நல்லது. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். ஹாஸ்பிட்டல் வைத்திருப்பவர்கள், கிளினிக், ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. தனுசு ராசி அன்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். குறிப்பாக ஃபைனான்சியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். புதுக்கடன் கொடுக்கறது, வாங்குறது, வட்டிக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசியல்வாதிகள், அரசியல் துறையை சார்ந்தவர்கள், கவர்மெண்ட் ஸ்டாஃப், அரசு ஊழியர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். விவசாயிகளுக்கு லாபம் குறைவாக கிடைக்கும். பெண்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. காதலர்களுக்கு இனிமையான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. மகர ராசி அன்பர்களே, சொன்ன சொல்லை காப்பாற்ற வேண்டிய நாள். சில பேருக்கு ஏதாவது ப்ராமிஸ் பண்ணியிருப்பீங்க, நான் இதை பண்ணித்தரேன், அதை பண்ணித்தரேன், ஏதாவது பிரச்சனைனா வா நான் பார்த்துக்கிறேன்னு. அதில் ஏதாவது ஒரு விஷயத்தில் இன்றைக்கி மாட்டுவீங்க. ஸோ அதனால் ப்ராமிஸ் பண்ணும்பொழுது எப்போவுமே கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் விஷயங்களில் போய் மாட்டிக்காதீங்க. கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி தமிழிசை கலைஞர்கள், கர்நாடக இசை கலைஞர்கள், பறை இசை கலைஞர்கள், தவில் நாதஸ்வர கலைஞர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மாணவர்கள், குறிப்பாக லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கும்பராசி அன்பர்களே, திடீர் செலவுகள் வருகின்ற நாள். ஏற்கனவே ஏழரை சனி வேற நடந்துட்டுருக்கு. இதில் வேறு செலவு வேற கூடுங்கிறீங்க. உங்கள் தசா புத்தி நல்லா இருந்ததுன்னா பிரச்சனையின் வீரியம் குறையும்.
உங்களுடைய ஆரோக்கியத்திலே கவனமாக இருக்கணும். கேஸ்ட்ரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், நியூரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், அதே மாதிரி கார்டியோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். பெண்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் வேலை பார்க்கும் இடத்துல கிடைக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரை ஸ்டீல் அயன் ஃபேப்ரிகேஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்பாள் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மீனராசி அன்பர்களே, முயற்சியில் முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, அதில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கணும். அந்த முயற்சி சரி வரலைன்னா வேறொரு முயற்சி எடுக்கணும். ஸோ அந்த எடுக்கின்ற முயற்சியில் முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். வீட்டிலே ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். ஆனால் திடீர் சுப விரய செலவுகள் வரும். யாராவது கெஸ்ட் வருவாங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆட்டோமொபைல் இன்ஜினியராக, மெக்கானிக்கல் இன்ஜினியராக, சிவில் இன்ஜினியராக, ஆர்கிடெக்டாக, இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பெண்களுக்கு காதல் கைகூடும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. சர்வ மங்களத்தையும் கொடுக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. நன்றி, வணக்கம்.